Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
டேய் நில்றா, டேய் ஓடுறான் பாரு, புடி புடி புடிக்கிறான் பாரு. சீக்கிரம் வாயா, புடி அவனை.
எந்திரிச்சு ஓடிடப்பா, சீக்கிரம் வாயா வாயா வாயா.
டேய் வந்துட்டல.
ஏய் ஏ என்னடா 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 என்னடா?
ஏய் நில்றா நில்றா.
குழந்தை எங்க ராமு?
தெரியல.
ஐயோ
டேய் நில்றா, டேய் வாடா.
ஐயோ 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 ஐயோ, குழந்தை கொண்டா இல்லையா?
யார் குழந்தைங்க இது?
ஏய் நல்ல வேலைப்பா, சாக்கடையில குழந்தை வந்திருக்குப்பா.
யார் குழந்தை?
நல்ல வேளை இந்த ஆள் வந்து குழந்தைய
ஐயோ, அந்த பையன் வந்து காப்பாத்துறான்.
காப்பாத்திட்டானே.
காப்பாத்தினாரு, இல்லைன்னா இந்த சாக்கடை தண்ணியில விழுந்து அடிச்சுட்டு போயிருக்கோம்.
போலீஸ்காரன் கூட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. பரவாயில்ல, காப்பாத்திருக்கான்.
வித்யா.
யார் பெத்த புண்ணியவானோ கடவுள் போல
ஒன்றும் குழந்தை ஒன்றாவல,
யாருப்பா குழந்தை இது?
வந்து காப்பாத்தினாரு.
குழந்தை ஒன்றாவல.
குழந்தை எப்படி விட்டுட்ட?
தூ
இந்த பள்ளத்துல விழுந்துச்சுன்னா குழந்தை உயிர் போயிருக்குமா. நல்ல வேளை அவர் வந்து காப்பாத்திட்டாரு.
குழந்தை உயிரை காப்பாத்தினவருக்கு ஒரு நன்றி சொல்றாளான்னு பாத்தியா?
எப்படி நன்றி சொல்வா? புள்ள மேல பாசம் இல்லாதவ நடு தெருவுல விட்டுட்டு போயிட்டா. காப்பாத்தினவனுக்கு நன்றி சொல்ல போறா? பாரு கல்லு கணக்கா நிக்கிறது.
வழி விடுங்க, யோ வழி விடுங்க. கொஞ்சம் விட்டா மாநாடு நடத்திட்டு போருங்க. யோ போங்கயா, வேலை பாருங்க போய். யோ வாயா, இல்லையா வாயாண்ணா.
மாமா.
ஏமா உள்ள எப்படி நடு ரோட்ல விட்டுருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் சாக்கடை வந்தா புள்ளையோட உயிர் போயிருக்குமா. நல்ல வேளை காப்பாத்தினாரு.
வள்ளி, ராமு கடைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்கிறியே, என்னம்மா ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா. அம்மா, குழந்தைக்கு கொஞ்சம் திருஷ்டி சுத்தி போடுறியா?
ஏம்மா குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, மற்றவங்க கண்ணு பட்டுடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால கொஞ்சம் சுத்தி போடுமா.
காலையில சுத்தி போடுவாங்க, இல்லைன்னா சாயந்தரம் சுத்தி போடுவாங்க. நீ ரெண்டும் கெட்டா நேரத்துல சுத்தி போட சொல்றியே. சாயங்காலமா சுத்தி போடுறேன், அடுப்புல பாலை வச்சுட்டு வந்திருக்கேன்.
யோ, அவனை கூட்டு வாயா.
இந்த கூட்டி வரேன் ஐயா.
வாங்கய்யா. ஏய்யா, ஒரு அக்யூஸ்டை தப்பிக்க விடுறது எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா? இந்த முருகானந்தம் மட்டும் இப்ப தப்பிச்சிருந்தான்னா நீங்க அத்தனை பேரும் கம்பி எண்ண வேண்டியிருக்கும்.
இல்லை சார்.
என்னையா இல்லை நொல்லன்னுக்கிட்டு? ஒரு கைதியை எப்படி பாதுகாப்பா கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியாது? இந்த பாரியா, அரசாங்கத்துக்கு யாரையா கை கட்டி பதில் சொல்றது?
சார் அது வந்து சார்.
என்னையா என்ன வந்து சார் போய் சார், இவன் தப்பிச்சு போக பார்த்தான், நாங்க கஷ்டப்பட்டு போராடி பிடிக்க பார்த்தோம், அவன் அதையும் மீறி தப்பிச்சு போயிட்டான்னு சொல்லிட்டு நொண்டி சாக்கு சொல்ல பாக்குறியா? ஏய்யா, உன் மனசுல என்ன பெரிய தியாகின்னு நினைப்பா? அந்த தெருவில் எவ்வளவு பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க, உனக்கு மட்டும் என்ன அவ்வளவு அக்கறை?
இல்லை சார், அது வந்து குழந்தை.
நிஜமாவே குழந்தைய காப்பாற்றணும் தான் ஓடுனியா, இல்ல அதையே சாக்கா வச்சு தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சியா? உடம்பெல்லாம் வலிக்குது, நடக்க முடியல, டாக்டர்கிட்ட போறேன்னு தானே சொல்லிட்டு போனேன், அப்புறம் எப்படி குழந்தைய காப்பாத்துன?
சார், அந்த குழந்தை யாரோட குழந்தையும் இல்லை சார், என் குழந்தை தான் சார்.
என்னது உன் குழந்தையா? என்னையா சொல்ற?
ஆமாம், என் குழந்தை தான் சார். கடைக்கு வந்த என் மனைவியோட கவனக்குறைவால் குழந்தையோட உயிருக்கே ஏற்பட இருந்த ஆபத்தை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியுமா சார்? தப்பிச்சு போகணும்னு நான் திட்டம் போடலை சார். உங்களை ஏமாற்றிட்டு நான் ஓடவும் மாட்டேன்.
இவ்வளோ நல்ல மனுஷனா இருக்க, ஏன்பா இப்படிப்பட்ட காரியம் எல்லாம் பண்ற? ஆமா, உனக்கு எங்க காயம் பட்டுச்சு?
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று சார்.
Yes sir.
402 நம்ம ஜெயிலில் இருக்கிற டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணு.
Okay sir.
யோ, நீங்களும் போங்கய்யா. கொஞ்சம் வீக்காக இருக்கு, ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். நர்ஸ், இன்ஜெக்ஷன் போட்டாச்சா?
போட்டாச்சு டாக்டர்.
டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சா?
கொடுத்தாச்சு டாக்டர்.
ஓகே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
ஆ.
வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம் ஐயா. ம், சின்ன அண்ணாச்சி எல்லாத்தையும் விவரமாக சொன்னாங்க.
ஆஸ்பத்திரியிலிருந்து ஜெயிலுக்கு போற வழியில வள்ளி தவற விட்ட குழந்தைய ஆபத்திலிருந்து காப்பாத்திட்டேன். என் பேத்தியை மட்டும் இல்லை, உன் ரத்தத்தையே காப்பாத்திட்டேன். இவ்வளவு அற்புதம் நடந்திருக்குது. நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. அதை சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். உனக்கு எந்தவித ஆபத்தும் இல்லாமல் கடவுள் காப்பாத்திட்டார். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் ஐயா.
என் உயிரே போயிருந்தாலும் பரவாயில்ல அண்ணாச்சி, என் வள்ளியோட வாழ்க்கையும் என் குழந்தையோட உயிரும் தான் எனக்கு முக்கியம்.
உடம்பை பார்த்துக்க, நான் வந்து அடிக்கடி பார்த்துட்டு போகிறேன்.
அண்ணாச்சி, ஒரு நிமிஷம் சபலத்துக்கு அடிமையாகி நான் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணது உண்மைதான். அதுக்காக தான் என் பொண்டாட்டி, புள்ள, உறவுக்காரங்க எல்லாரையும் பிரிஞ்சு ஜெயிலில் இருக்கேன். வள்ளி என்னை பார்க்க வரலைனாலும் பரவாயில்ல, அவளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கங்க அண்ணாச்சி.
என்ன முருகானந்தா, மருந்து மாத்திரைலாம் ஒழுங்காக சாப்பிட்றீங்களா?
ம்.
தாயி மரகதம்,
என்னங்க?
வள்ளி இருக்காளா?
உள்ளதான் இருக்கா.
பேத்தி கொண்டு பெருசா அடிபடலையே.
என்னங்க சொல்றீங்க? பேத்திக்கு என்னாச்சு?
என்ன உன் பொண்ணு உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலையா?
இல்லையே, ராமு கடைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒரு மாதிரியா உக்காந்துருந்தா. என்னம்மான்னு கேட்டேன், குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போடுன்னு சொன்னா.
நம்ம பேத்தி போய் சேர்ந்து 4 மணி நேரம் ஆயிருக்கும்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமா, ராமகடைக்கு முன்னாடி ஒரு ட்ரைனேஜ் இருக்கு. நம்ம பேத்தி போய் அதில் விழ இருந்தா அந்த நேரம் பார்த்து நம்ம மருமக முருகானந்தம் அந்த வழியா வந்து நல்ல வேலையா காப்பாத்தினா. பாத்தியா, பெத்த தகப்பனை பெத்த குழந்தையை காப்பாத்துற அளவுக்கு கடவுள் அற்புதம் பண்ணியிருக்கிறார். வள்ளி இங்க உள்ள இருக்காளா?
ம்.
வள்ளி தாயி, குழந்தைங்க இருக்கு.
உள்ள தூங்கிட்டு இருக்குப்பா.
வள்ளி தாயி, சின்ன அண்ணாச்சி ராமு என்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாரு. அவன் கெட்டவன் தான், ஆகாதவன் தான், நான் இல்லைன்னு சொல்லல தாயி. குழந்தைய அவன் கண்ணிலேயே காட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா முருகானந்த கையாலே நீ தூக்கி வளர்த்த குழந்தையை காப்பாத்துறத நீயே கண்ணால பார்த்த இல்லை? உன் உயிரையே மீட்டு கொடுத்துருக்கான் தாயி. அதுக்கு நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா?
கேள்விப்பட்டதும் நானே நேரா ஆஸ்பத்திரிக்கு போய் முருகானந்தத்தை பார்த்து நன்றி சொல்லிட்டு தான் வர்றேன். தாயி, உங்க அப்பா முரடந்தான், ஆனா என் நெஞ்சில ஈரமும் கருணையும் கொஞ்சமாவது இருக்கு. எனக்கு மகளா பிறந்த உனக்கு கடுகளவாவது அந்த குணம் இருக்க வேண்டாமா?
Good morning.
Morning.
சின்ன வயசுல கார்டனிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு இப்பவும் பிடிக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுங்களா? நம்ம சந்தோஷமா இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை இந்த செடி கொடிங்களோட பகிர்ந்துக்கும் போது அதுவும் சந்தோஷமா நம்ம கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். நீங்க எப்பயாவது அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
எனக்கு பூவோட பேசுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இப்போதானே கிடைச்சிருக்கு. Sita,
Sir sorry.
it's okay.
என்ன சொல்லுங்க?
சொல்கிறேன். எனக்கு இந்த செடி கொடியெல்லாம் பார்த்தா ரொம்ப பொறாமையாக இருக்கு. என்னோட கடந்த கால வாழ்க்கையை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும். நீ சொன்னியே, சுற்றி இருக்கவங்க சந்தோஷமா இருந்தா இந்த செடி கொடியெல்லாம் சந்தோஷமா இருக்கும்னு. செல்லம்மாவோட நான் இருந்தப்போ சுற்றி இருந்தவங்களாம் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் நான் மட்டும் சந்தோஷமா இல்லை. ஏ செல்லம்மா, என்ன ட்ரெஸ் இது?
Modern dress. நீங்க தானே பிரபா என்ன மாடர்ன் ட்ரெஸ் பண்ணிக்க சொல்லிருக்கீங்க. இந்த ஹேர் ஸ்டைல் பாருங்க, ஹாங்காங் ஸ்டைல், நல்லா இருக்குல்ல?
சரி சரி, இப்போ எங்கே கிளம்புற?
பார்ட்டிக்கு.
பார்ட்டியா? வர வர நீ ஒரு பார்ட்டி அனிமல் ஆயிட்ட. யார் கொடுக்குறாங்க பார்ட்டி?
மிஸ்ஸஸ் காசிம் ஏற்கனவே சொல்லிட்டு தான் சொன்னாங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரிலாம் பேசாதீங்க, சீக்கிரம் கிளம்புங்க.
கிளம்புறதா?
ஆமா.
ஏ செல்லம்மா, யாரும் எதுவும் என்கிட்ட சொல்லல. காசிம் வீட்டில் பார்ட்டியா?
கரெக்டாக சொல்லிட்டீங்க. அதே மாதிரி சீக்கிரமா கிளம்புங்க.
நான் பார்ட்டிக்கு வரல, நீயும் போகக்கூடாது. கூப்பிடாத இடத்துக்கு யாரும் போகக்கூடாது.
ஃபார்மாலிட்டியில பார்க்காத நீங்க தானே சொல்லியிருக்கீங்க பிரபா.
ஃபார்மாலிட்டி இல்லை, பிரஸ்டீஜ்.
கமான் பிரபா, இந்த பார்ட்டிக்கு நம்ம போனோம்னா உங்க பிஸ்னஸ் டெவலப் ஆகும், நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். நான் இதில் எனக்காக செய்யலையே, it's all for you.
ஏய், don't teach me what to do. எனக்கு என் பிசினஸ் எப்படி டெவலப் பண்ணணும்னு தெரியும். காசிமுக்கு என்னவோ நான் மட்டும், அவன் தான் உலகத்திலே பெரிய பிசினஸ் மேன் நினப்பு. நீ முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. அவன் எனக்கு இன்விடேஷனே கொடுக்கல, நீ அங்க போய் தான் அவங்கிற.
கோவப்படாதீங்க பிரபா, நீங்க தானே இந்த பிஸ்னஸ்ல ஏதோ என்னவோ சொல்வீங்களே, ஈகோ, அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. காசிம் கூப்பிடாமலே அந்த பார்ட்டிக்கு போனால் அவர் எவ்வளோ உருகி போயிடுவார் தெரியுமா? இன்ஃபேக்ட் அந்த பார்ட்டிக்கு போனால் தான் நமக்கு பிரஸ்டீஜ்.
காசிம் என்கிட்ட வேலையை கத்துக்கிட்டவன், என்னையே உரசி பார்க்கறான். லாஸ்ட் டைம் பார்ட்டியில் என்னாச்சு? எல்லாரும் முன்னாடி என்ன இன்சல்ட்டிங்கா பேசினான். அதெல்லாம் உனக்கு மறந்து போச்சா? அவன் ஒய்ஃப் கூப்பிட்டா ஈ இழிச்சிட்டு பார்ட்டிக்கு போயிடுவே நீ.
நான் எல்லார்கிட்டையும் வரேன்னு சொல்லிட்டேன்.
நீ போகக்கூடாதுன்னு நான் சொல்றேன். And that's final.
அம்மா, பால் சாப்பிட்றீங்களாம்மா?
நான் என்ன உனக்கு சொந்தக்காரியா? அம்மான்னு கூப்பிடாத எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? மேடம்னு கூப்பிடு. இங்க வா. நான் உன்னை போக சொன்னேன்? எனக்கு எப்போ வேணுமோ அப்போ கேட்குறேன், அப்போ கொண்டு வந்து கொடுத்தா போதும். இப்போ ஏன் நிற்கிற? போ.
நீ போகக்கூடாதுன்னு நான் சொல்றேன். And that's final.
நான் எல்லார்கிட்டையும் வரேன்னு சொல்லிட்டேன்.
சுஜா, கார்த்திக் வாங்க சாப்பிட்லாம்.
அப்பா வரட்டும், நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்பா எப்போ வர்றது, நீங்கள் எப்போ சாப்பிட்றது? அப்படியே பசி மயக்கத்தில் நீங்கள் தூங்கிடுவீங்க. அப்புறம் அப்பா வந்தால் என்னை திட்டுவார். வாங்கம்மா.
எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம்.
என்னம்மா அடம் பிடிக்காதீங்க, ரெண்டு பேர் வாங்க சாப்பிட்லாம்.
என்ன என்ன எல்லாரும் தூங்காம கொட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஐயா சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க ஐயா.
ஏன்
நீங்கள் வந்தால் தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிக்கிறாங்க ஐயா.
அப்படியா சொன்னீங்க?
அம்மாவும் வெளியே போயிருக்காங்க டாடி.
செல்லம்மா எங்க போயிருக்கா?
சாயங்காலம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியில் கிளம்புனாங்க ஐயா. எங்கே போகிறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
தென் உங்க வீட்டுக்கார் பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்கு?
Hi Senthil, how are you?
Fine. Prabhakar வரல?
அவருக்கு இன்விடேஷன் அனுப்பவே இல்லையே.
மிஸ்ஸஸ் பிரபாகர் வந்திருக்காங்க.
அவங்களா? அவங்களுக்கு இன்விடேஷன் அனுப்பணும்லாம் தேவையில்லை. அவங்களுக்கு ஜஸ்ட் பாட்டில் ஓப்பன் பண்ணாலே போதும்.
ம்,
என்ன காசிம், பிரபாகர் உனக்கு எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருக்கு போய் இன்விடேஷன் கொடுக்காம விட்ட?
பிரபாகருக்காக இல்லைம்மா, அவர் ஒய்ஃபுக்கு பயந்து தாம்மா நான் இன்விடேஷனே அனுப்பலை.
ம்.
கொஞ்ச நேரத்தில் பார், அந்த அம்மா என்ன மாதிரி குடிச்சிட்டு என்ன மாதிரி கரெக்டாக பண்ண போகுது, என்னென்னலாம் பேச போகுது, நீயே பார்.
வரதே இல்லை போல இருக்கு பார்ட்டிக்கு. ஏன்?
பிரபாகர் ஒய்ஃபா இப்படி?
நல்லா கேட்டப்போ டாக் ஆஃப் the டவுனே அவங்க ஒய்ஃப் செல்லமா தானப்பா.
பிரபாகருக்கு சொசைட்டியில் என்ன ஒரு பேர் இருக்கு, அவருக்கு போய் இப்படி ஒரு ஒய்ஃபா? நினைச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு காசிம்.
என்னதான் சொசைட்டியில் நல்ல பேர் இருந்தாலும் பொண்டாட்டி அடக்க தெரியாதவன் மனுஷனா? பொண்டாட்டி எப்படி லூஸில் விட்டா இப்படி தான் ஆகும். Hey Prabha, what a surprise. Oh, I am sorry, நான் இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தேன், பட் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, பட் சி, ஃப்ரெண்ட்ஷிப்னா அப்படி தான் இருக்கணும். பாரு, இன்விடேஷன் அனுப்பாமலே வந்துட்ட பார்த்தியா? ஓகே, சி, உன் ஒய்ஃப் வந்ததுக்கப்புறம் தான் இந்த பார்ட்டியே சும்மா களை கட்டுதுமா. Okay, shall you get your drink?
No thanks.
What Prabha?
Oh yeah, hi Prabha, what surprise!
Chella.
பார்ட்டிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. Meet my husband, he's Prabha.
Hello.
Excuse me, வா கிளம்பலாம்.
என்ன பிரபா, இன்னும் பார்ட்டி ஃபினிஷ் ஆகல?
போலாம் வா.
என்ன இன்னும் ட்ரிங்க் கூட ஃபினிஷ் பண்ணல.
சாரி, கம்,
What is this manners எல்லாம் நடந்துக்கிறீங்க?
கிளம்பு.
Bye, see you, good night.
Bye.
Drink ஏன் பிடுங்குறீங்க Prabha?
I'm sorry.
It's okay.
Too much, this is too much.
யாரு குட்டி இது? தாத்தா செல்ல.
மாமா, குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா? என்னையா பிடிச்சி இழுக்கிறீங்க?
வா வா,
விடுங்க, எனக்கு போக தெரியும். ஏம்மா ஸ்டெடியாக தானே? அம்மா, ஐயோ, அம்மா, சாரி சாரி மாமா, பாய், குட் நைட் சில்ட்ரன். விடுங்க மாமா, இருக்கு என்ன தள்ளி விட்டுட்டீங்க நீங்கள்?
உயிரை வாங்காத, வா வா,
என்ன விடுங்க, எனக்கு போக தெரியும்.
மேல போ.
போட்டுட்டு அம்மா, என்ன திரும்ப திரும்ப பாய், குட் நைட். தள்ளி விட்டுட்டே இருக்க பிரபா நீ என்ன?
தாத்தா, அம்மாக்கு என்ன தாத்தா ஆச்சு?
அம்மாவுக்கு ஒன்றும் ஆகலம்மா,
ம்
டயர்டாக இருக்காங்க இல்லையா, அதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் தாத்தா, எனக்கு பயமா இருக்கு தாத்தா.
பயமெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, உங்கள் அம்மாவுக்கு தலைவலி அதான். ம்
ஐயா, குழந்தைங்களுக்கு பால் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.